Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிறது குண்டு குண்டான குளோப்ஜான். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். குளோப்ஜான் வந்து நான் எல்லோரும் பண்ண தெரியாதவங்க யாருமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நான் எப்படி பண்ணங்கிறத சொல்கிறேன். நான் வந்து பால் விட்டு கொஞ்சம் நெய் விட்டு பண்ணும்போது நல்லா பஞ்சு போல் சாஃப்டான அப்படியே நல்லா மெதுவாக இருக்கும். அப்படியே சூப்பராக வாயில் போட்டு அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி. முதல்ல சர்க்கரை பாகு எடுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை போட்டு அப்படியே கம்பி பதத்துக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பாகை வந்து முருக விட்டுறக்கூடாது. கம்பி பதத்துக்கு ஆனோன்னா நம்ம எடுத்து வச்சிடணும். பாருங்கள், உருண்டைகளாக எடுத்து உருட்டி போட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துருவோம். எண்ணெயில் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம பா அந்த சர்க்கரை பாகுக்கு தேவையான லெசன்ஸ், நான் வெண்ணிலா லெசன்ஸ் விட்டுருக்கேங்க. நம்மளோட ஆப்ஷன் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளேவராக ஊற்றும் போது கொஞ்சம் அப்படியே கேசரி பொடி போட்டு ஏலக்காய் தூளை போட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. ஆற வச்சதுக்கப்புறம் அதை பொரித்து எடுத்துரும். உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. அப்படியே அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க ரொம்பவும் வந்து மெரூன் கலர் ஆகிடும், கருகிடும். மாவு வந்து உள்ளே வேகாது. அதனால் அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், அப்படியே பபுள்ஸ் குறைஞ்சோன்னே அந்த நல்லா முட்டை முட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே குறைஞ்சிடணும். குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும், அவ்வளோதான். பாருங்கள், எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துப்போம். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அந்த சர்க்கரை பாகில் எடுத்து போட்டுறணும். ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகில் எடுத்து போட்டுற போகிறேன். பாருங்கள், போட்டுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸுக்குள்ளேயே நல்லா ஊறிடும் உங்களுக்கு. நல்லாவே சீக்கிரமே ஊறிடும் உங்களுக்கு குலோப்ஜான். பாருங்கள், பஞ்சு போல் சூப்பரான குலோப்ஜாம் ரெடி ஆகிடுச்சு. தெரிஞ்ச ஸ்டைலில் நான் குலோப்ஜாம் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.